எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. பொதுவாக சவுத் இந்தியன் மீல்ஸில் தயிர் இல்லாமல் இருக்காது. தயிர் ஊற்றி சாப்பிட்டாதான் நம்மளோட மீல்ஸை ஃபினிஷ் பண்ணுவோம். ஆனால் நிறைய பேருக்கு வீட்டில் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி தயிர் சரியாக வராது. இன்றைக்கி நம்ம வீட்லேயே நல்ல க்ரீமியாக ரிச்சான கெட்டி தயிர் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இன்றைக்கி நான் ஒரு மண்பானையில் தான் தயிரை செட் பண்ணி காமிக்க போகிறேன். புதுசாக மண்பானை வாங்கிட்டு வந்ததும் கொஞ்சமாக வெதுவெதுப்பான தண்ணியை ஊற்றி ஒரு தடவை கழுவிக்கலாம். சூடான தண்ணி ஊற்றிட வேண்டாம், கொஞ்சம் வார்மாக இருந்தால் போதும். அந்த தண்ணியை ஊற்றி ஒரு நாள் அப்படியே விட்டுடலாம். யூஸ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி வைக்கும்போது கூட ரொம்ப மைல்டான டிஷ் வாஷர் இல்லைனா சும்மா உப்பு சேர்த்து க்ளீன் பண்ணி வச்சா கூட போதும். கெமிக்கல்ஸ் இருக்கிற மாதிரி சோப்ஸ், லிக்விட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ண வேண்டாம். இப்போ தயிர் உர ஊற்ற பாலை காய்ச்சிடலாம். நான் இன்னைக்கு முழு கொழுப்புள்ள பால் தான் எடுத்திருக்கேன். ஒரு சாஸ்பேனில் 1 லிட்டர் பாலை ஊற்றி நல்லா பொங்கி வர வரைக்கும் பாலை காய்ச்சுங்க. இப்போ பாலை ஆற விடலாம். ரொம்ப ஆறிட வேண்டாம். லேசான சூடில் இருக்கும்போதே உர ஊற்றினோம்னா நல்லா சீக்கிரமாக உறைஞ்சிரும். நான் 3 டேபிள் ஸ்பூன் ஃப்ரெஷ்ஷான தயிர் எடுத்திருக்கேன். இது ஒரு பவுலுக்கு மாற்றி கொஞ்சமாக பால் ஊற்றி ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்து விடுங்க. இப்போ மீதம் இருக்கிற எல்லா பாலையும் அந்த பவுலில் ஊற்றிடலாம். அடுத்து பாலை இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி மாற்றி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி செய்யறதால பாலும் தயிரும் நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகி நல்லா உறையும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பாலை ஒரு மண்பானையில் ஊற்றிக்கலாம். பானையை மூடி அப்படியே ஒரு 8 மணி நேரம் வச்சிருங்க. வார்மாக இருக்கிற கிச்சனில் வச்சிங்கன்னா நல்லா செட் ஆகிடும். 8 மணி நேரம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. வாவ், அருமையாக செட் ஆயிருக்கு. ஐஸ்கிரீம் மாதிரி இருக்குது பாருங்கள். நம்ம மண்பானையில் தயிர் உர ஊற்றும் போது சீக்கிரமாக புளிச்சிடாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நான் தயிர் யூஸ் பண்ணி நிறைய ரெசிபிஸ் பண்ணியிருக்கேன். லிங்க்ஸ் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு தயிர் பிடிக்கும்னா அந்த ரெசிபிஸ் எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்ல ஃப்ரெஷ்ஷாக க்ரீமியாக ரிச்சான தயிர் உங்களுக்கு சாப்பிடணுன்னு தான் இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க. அப்படியே மறக்காமல் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி Home cooking tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். You can now buy the second edition of our home cooking book at shop.homecookingshow.in.